வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JCB 3DX Poclain வண்டி நீங்கள் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா front bucket boom stick weld crack இருக்காதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டினுடைய பின்பூசி எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு டீத்து தரமாக தான் இருக்குதுங்க. Back bucket boom stick weld crack இல்லைங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்பூசு பக்கெட்டு டீத்து எல்லாமே நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. ஆயில் சர்வீஸு பார்த்தீங்கன்னா பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் engine oil, gear oil, crown oil எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி வந்து தேவை இருப்பவர்கள் நீங்கள் அனைத்து பணிகளுக்கு உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தயார் நிலையில் இந்த வண்டி இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.